Good morning, have a great day to all. இந்த பாட்டு வந்து கேப்டன் வந்து ஒரு ப கேப்டனோட பழைய படத்தில் வரும் செம்ம ஒரு செம்ம ஜாலியான பாட்டு. ஒரு அடங்காத பொண்டாட்டி அடக்கிற மாரி ஒரு பாட்டு, நல்லா இருக்கும், கேட்டு பாருங்கள். Stay tuned, God bless you all.
எத்தனையோ சினிமாவில் என் அடங்கா பொண்ணுகளை சுத்தி சுத்தி கற்பழிச்ச தெற்கத்தி கல்ல நடி இப்போ என் பொண்டாட்டி பொண்ண பந்தாட போறேன், நீ திண்டாட போற, அப்புறம் என்ன கொண்டாட போற. ஜிங்கு சிக்கா பொட்டு வச்சு பார்க்க போறேன், பட்டு புடவை கட்டி பார்க்க போறேன், வட்ட பொட்டு வச்சு பார்க்க போறேன், பட்டு புடவை கட்டி பார்க்க போறேன். ஒன்னு தொட்டு பறிக்க இந்த கட்டில் சிரிக்க பல மெட்டு கட்டி பாட போறேன். இங்கு கொட்டி கிடக்கும் இந்த கொல்ல அழக இப்ப இஷ்டப்படி கூட போறேன். அடி அடக்கு மடக்கு உனக்கு எதுக்கு சிட்டுக்கு ஒரு பொட்டு வச்சு பார்க்க போறேன், பட்டு புடவை கட்டி பார்க்க போறேன், பட்டு பொட்டு வச்சு பார்க்க போறேன், பட்டு புடவை கட்டி பார்க்க போறேன். அம்மி மிதிக்கல அருந்ததிய பார்க்கல, அம்மி மிதிக்கல அருந்ததிய பார்க்கல, ஆனாலும் கல்யாணம் நடந்துருச்சு. பாலை குடிக்கல பழத்தை கடிக்கல, பாலை குடிக்கல பழத்தை கடிக்கல, பசிக்குது தவிக்குது மனசுக்குள்ள. இதுக்கு முந்தி நான் நினைச்சதும் இல்ல, விருந்து வந்தது கை மேல. ஓடாதே ஒளியாதே அதுதான் உன்னால முடியாதே. ஓ ஓடாத நேரம் கை கூடி போச்சு, என்னோட வேகம் கை மீறலாச்சு. அப்படி இப்படி செப்படி வித்தைய படிக்கிற பொட்டு வச்சு பார்க்க போறேன், பட்டு புடவை கட்டி பார்க்க போறேன். ஒன்னு தட்டு பறிக்க இந்த கட்டு சிரிக்க பல மெட்டு கட்டி பாட போறேன். எங்க கொட்டி கிடக்கும் இந்த கொள்ள அழக இப்ப இஷ்டப்படி கூட போறேன். அடி அடக்கு மடக்கு உனக்கு எதுக்கு சிட்டுக்கு ஒரு பொட்டு வச்சு பார்க்க போறேன், பட்டு புடவை கட்டி பார்க்க போறேன். ஏன் அடி மங்கம்மா அ அ அ அடி என் பங்கு எங்கம்மா, ஏ ஏ ஏ ஏன் அடி மங்கம்மா என் பங்கு எங்கம்மா, இழுக்கிற இழுப்புக்கு வா பக்கமா, எதுக்குடு பத்தியம்.
எடுப்பது சத்தியம், எதுக்குடு பத்தியம், எடுப்பது சத்தியம், எதுக்கு இப்ப மாறுச்சு ஏன் புத்தியம்? டூப்பு போட்டவ ஹீரோ ஆன கூட்டி வந்தவ நீதானே. வேணாண்டி தகராறு இனிமே காப்பாத்த முடியாது. ஆமா மாமா அடமு போக வரையும் என்னோட வயலு, முந்தான முடிச்சு நீ போடு மயலு, அணைச்சு புடிச்சு கதைய முடிச்சு உனக்கு இப்ப பொட்டு வச்சு பார்க்க போறேன், பட்டு புடவை கட்டி பார்க்க போறேன், பொட்டு வச்சு பார்க்க போறேன், பட்டு புடவை கட்டி பார்க்க போறேன். ஒன்னு தொட்டு பறிக்க இந்த கட்டில் சிரிக்க பல மெட்டு கட்டி பாட போறேன். எங்கு கொட்டி கிடக்கு இந்த கொல்ல அழக இப்ப இஷ்டப்படி கூட போறேன். அடி அடக்கு மொடக்கு உனக்கு எதுக்கு சிட்டுக்கு ஒரு பொட்டு வச்சு பார்க்க போறேன், பட்டு புடவை கட்டி பார்க்க போறேன், வட்ட பொட்டு வச்சு பார்க்க போறேன், பட்டு புடவை கட்டி பார்க்க போறேன்.